இங்கே முத்துவும் மீனாவும் கோயிலுக்கு வந்திருப்பாங்க. வந்துட்டு அப்படியே அவங்க அம்மாவையும் பார்த்துட்டு பேசிகிட்டு இருப்பாங்க. அப்போ எல்லாரும் சேர்ந்து ஃபோட்டோஸ் எல்லாம் எடுத்துக்கிறாங்க. அப்போ முத்து இருந்துட்டு என்னையும் மீனாவையும் மட்டும் தனியாக ஒரு ஃபோட்டோ எடு அப்படின்னு சொல்லி சீதாட்ட ஃபோனை கொடுக்குறாங்க. அப்போ எல்லாம் ஃபோட்டோ எடுத்து முடிச்சதுக்கப்புறம் சீதா ஃபோட்டோஸ் எல்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்த்துட்டு இருக்கவும் அப்போ முத்துவோட மொபைலில் ஜீவாவோட ஃபோட்டோவை பார்க்குறாங்க. அக்கா இந்த பொண்ணு தாக்கா வந்துட்டு அன்னைக்கு கல்யாண மண்டபத்தில் மனோஜ் கூட ரொம்ப நேரம் பேசிகிட்டு இருந்து அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டு மீனா என்ன சொல்கிற, இந்த பொண்ணா? அப்போ இவங்க தான் வந்துட்டு மனோஜை ஏமாற்றி இருபத்தேழு லட்சத்தை ஏமாற்றிட்டு போனதா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இவங்க ரெண்டு பேரும் இப்படி பேசிகிட்டு இருக்கவும் முத்து இருந்துட்டு யார் அது அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வாங்கி பார்க்கவும் அதில் ஜீவாவோட ஃபோட்டோ தான் இருக்குது. அதை பார்த்துட்டு முத்து என்ன சொல்கிற இவங்களா அப்படிங்கவும் அப்போ மீனா இருந்துட்டு ஏங்க அந்த பொண்ணு உங்களுக்கு முன்னாடியே தெரியுமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உங்கள்கிட்ட சொல்லவும் நல்ல மீனா, கனடாலேருந்து ஒரு மேடம் வந்துட்டு ரெகுலராக சவாரிக்கு வருவாங்கன்னு சொல்லிட்டு அவங்க தான் இது, சீதா நல்லா பார்த்து சொல்லு இந்த பொண்ணு தானா அப்படின்னு சொல்லவும் மாமா எனக்கு நல்லாவே ஞாபகம் இருக்குது இதே பொண்ணு தான் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டு இங்கே முத்துக்கு பார்த்தீங்கன்னா பயங்கரமாக அதிர்ச்சியாகுது. பாத்தியா மீனா, நம்ம பணத்தை ஏமாத்திட்டு இத்தனை நாளாக என் கூடயே காரில் சுற்றிட்டு இருந்திருக்குது, ஆனால் எனக்கு இது தெரியாமல் போச்சு பார்த்தியா, இப்போவே போய் அதை உண்டு இல்லைன்னு சொல்லி பண்ணி நம்ம பணத்தை பிடுங்கிட்டு வர அப்படின்னு சொல்லிட்டு முத்து அங்கேருந்து போகிறாரு. அப்போ மீனா இருந்துட்டு எங்க அவசரப்படாதீங்க, ஏதாவது பிரச்சனை ஆயிரப்போகுது அப்படின்னு சொல்லவும் என்ன மீனா நீ என் அப்பாவோட பணத்தை எடுத்துகிட்டு போய் அது ஃபாரினில் போய் செட்டில் ஆகி பெரிய பிஸ்னஸ் எல்லாம் பண்ணிட்டு இருக்குது, ஆனால் பணத்தை தொலைச்சிட்டு நம்ம இங்கே ஏமாந்து உட்காந்துட்டு இருக்கோம், அது வந்து என் அப்பா கஷ்டப்பட்டு சம்பாரிச்சது, அந்த பணத்தை எப்படி நான் விட்டு வைக்க முடியும், இப்போவே நான் போய் அந்த ஜீவாட்டிருந்து அந்த பணத்தை வாங்கிட்டு வரேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ மீனா இருந்துட்டு ஏங்க நானும் கூட வரேன் அப்படின்னு சொல்லவும் அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம் மீனா, நீ பார்த்து வீட்டுக்கு போனா கிளம்புற அப்படின்னு சொல்லிட்டு முத்து ரொம்ப கோவமாங்கிறது போகிறாரு. இங்கே ஜீவா தங்கியிருக்க ஹோட்டலுக்கு முத்து வரவும் அப்போ அதை பார்த்துட்டு ஜீவா என்ன முத்து இப்போ தான் வந்து ட்ராப் பண்ணிட்டு போகிறீங்க, என்னாச்சு, எதுக்கு வந்திருக்கீங்க, நான் கூப்பிடவே இல்லையே அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆனால் ஜீவா கேட்ட எந்த கேள்விக்கு பதில் சொல்லாத முத்து சேரில் போய் உட்காந்து கால் மேல் கால் போட்டுட்டு ஆமாம் நீ தானே வந்துட்டு மனோஜ் ஏமாற்றிட்டு அவங்ககிட்ட இருந்து பணத்தை திருடிட்டு போன பொண்ணு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. முத்து திடீர்னு இப்படி கேட்பாருன்னு சொல்லி எதிர்பார்க்காத ஜீவாக்கு பார்த்தீங்கன்னா பயங்கர அதிர்ச்சியாக இருக்குது. ஆமாம் இந்த விஷயமெல்லாம் உனக்கு எப்படி தெரியும், நீ யார் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நீ பணத்தை ஏமாற்றிட்டு போனையே அந்த மனோஜ் வேற யாரும் இல்லை, என்னோட அண்ணன் தான் அப்படின்னு சொல்கிறாரு. அதை கேட்டு ஜீவா பார்த்தீங்கன்னா அப்படியே மிரண்டு போய் நிற்கிறாங்க. அப்போ முத்து இருந்துட்டு இங்கே பாரு மரியாதையாக அவங்ககிட்ட இருந்து ஏமாற்றிட்டு போன இருபத்தேழு லட்சத்தை கொடுத்துரு அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. முத்து இப்படி கேட்கவும் வந்து இங்கே ஜீவாக்கே புரியுது. ஓ அப்போ மனோஜ் வந்து நம்மக்கிட்ட இருந்து பணத்தை வாங்கிட்டு போனதை வீட்டில் யார்கிட்டையும் சொல்லலையா, அதனால தான் இவன் வந்து நம்மக்கிட்ட கேட்குறானா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாருங்க முத்து, நான் வந்துட்டு அந்த பணத்தை எப்போவோ திருப்பி கொடுத்துட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்ட முத்து இங்கே பாரு பொய் சொல்லிட்டு இருக்காத, அந்த மனோஜ் கேனைய மாதிரி நீ சொல்கிறதில்ல நம்பிட்டு போறக்கணும் நான் ஒன்றும் லூசு கிடையாது, அது வந்து என் அப்பா கஷ்டப்பட்டு சம்பாரிச்ச பணம், மரியாதையை அந்த காசனை எடுத்து வை அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அப்போ ஜீவா இருந்துட்டு இங்கே பாருங்க தேவையில்லாமல் வந்து இங்கே சத்தம் போட்டுட்டு இருக்காதீங்க, நான் தான் சொன்னேன்ல மனோஜ் கிட்ட அந்த படத்தை நான் எப்போவே திருப்பி கொடுத்துட்டேன் அப்படின்னு சொல்லவும் எப்போ நீ திருப்பி கொடுத்த அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நான் போன டைம் இந்தியாவுக்கு வரும்போதே வந்து கொடுத்துட்டு அது கொடுத்து ஒரு ரெண்டு மாதம் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்ட முத்துக்கு பார்த்தீங்கன்னா அதிர்ச்சியாக இருக்குது. என்ன சொல்கிற அப்படி நிஜமாக கொடுத்துட்டியா அப்படின்னு சொல்லவும் ஆமாம் அதுவும் இருபத்தேழு லட்சம் கிடையாது முப்பது லட்சமாக கொடுத்துருக்க. அதை கேட்ட முத்து எதுக்கு முப்பது லட்சம் கொடுத்த அப்படின்னு சொல்லவும் ஆமாம் அந்த ரோஹிணி தான் வந்துட்டு அந்த பணத்துக்கு வட்டி போட்டு மூணு லட்சம் சேர்த்தி முப்பது லட்சமாக வாங்கிட்டு போயிட்டா, ஏன் அதுக்கு கூட நீங்கள் தானே சாட்சி கையெழுத்து போட்டீங்க அப்படின்னு சொல்லி ஜீவா சொல்லவும் அதை கேட்ட முத்துக்கு இன்னும் அதிர்ச்சியாகுது. என்ன சொல்கிறேன் நான் வந்துட்டு சாட்சி கையெழுத்து போட்டேன்னா அப்படிங்கவும் ஆமாம் அன்னைக்கு நான் வந்து போலீஸ் ஸ்டேஷன் இருக்கும்போது வந்துட்டு ஒரு டைம் கான்ஸ்டபிள் வந்து உங்ககிட்ட சாட்சி கையெழுத்து கேட்டார்ல, அப்போ முத்து யோசிச்சுட்டு, ஆமாம் அன்னைக்கு மீனாவோட பைக்கும் கூட வந்துட்டு பிடிச்சி வச்சுட்டாங்கன்னு சொல்லி அது கேட்கறக்காக வந்திருந்தோம். ஓ அப்பவா, அப்போ இதுக்கு தான் அது கேட்டிருந்தாங்களா? ஆமாம் அந்த கேஸ் விஷயமா தான் வந்துட்டு உங்ககிட்ட சாட்சி கையெழுத்து வாங்கினாங்க. நீங்கள் வந்த அன்னைக்கு தான் வந்துட்டு ஸ்டேஷனில் வச்சு அவங்க ரெண்டு பேத்துக்கு அந்த பணத்தை கொடுத்தேன். நான் கொடுத்ததுக்கு அத்தாட்சியாக தான் வந்துட்டு உங்ககிட்ட சைன் வாங்கினாங்க. ஆனால் இதையெல்லாம் கேட்டால் இங்கே முத்துக்கு பார்த்தீங்கன்னா வெறி வெறியாக கோவம் வருது. அந்த நிமிஷம் மட்டும் நம்ம வெளியில் நிற்காம உள்ளே போயிருந்தோம் அப்படின்னா அப்போவே அந்த ஓடுகளையும் பார்லரமாக கையும் களவும் பிடிச்சி அந்த பணத்தை நம்மளே வாங்கிட்டு வந்திருந்திருக்கலாம். முத்து இப்படி யோசிச்சுட்டு இருக்கோம். அப்போ ஜீவா இருந்துட்டு, அப்போவே வந்துட்டு மனோஜோட தம்பி நீங்கள் தான் சொல்லி தெரிஞ்சிருந்தா இதுதான் விஷயம்னு சொல்லி நான் அப்போவே சொல்லியிருப்பேன். ஆனால் மனோஜ் காசை வாங்கினதை வந்துட்டு இப்போ வரைக்கும் உங்கள் வீட்டில் யார்கிட்டையும் சொல்லலையா, அந்த பணத்தையும் திருப்பி கொடுக்கலையா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆனால் இங்கே முத்துக்கோ கோவம் பார்த்தீங்கன்னா தலைக்கு ஏறுது. அப்போ இந்த ஓடுகாலி நாய் பணத்தை வாங்கிட்டு ஒரு வாரத்தை வீட்டில் யார்கிட்டையும் சொல்லவும் இல்லை, பணத்தை அப்பா கிட்ட திருப்பி கொடுக்கவும் இல்லை, அப்படியே அதை அமுக்கிட்டானா, அவனை இன்னைக்கு சும்மா விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாருங்க எங்கள் வீட்டில் எல்லாத்துக்கு முன்னாடி வந்து நடந்த எல்லாத்தையும் சொல்லுங்க. அப்போ ஜீவா இருந்துட்டு, ஓ தாராளமாக வர, ஏன்னா அந்த மனோஜ் கிட்ட முடிக்க வேண்டிய கணக்கு ஒன்று பாக்கி இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ முத்து இருந்துட்டு சரி வாங்க இப்போவே எங்கள் வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஜீவாவை கூப்பிட்டு வந்துட்டு இருக்காரு. அந்த நேரம் மீனா வந்துட்டு முத்துக்கு கால் பண்ணுறாங்க. என்னங்க ரொம்ப கோவமாக வேற போனீங்க, என்னாச்சோ ஏதாச்சோன்னு சொல்லி தெரியல, அதுக்கு தான் கால் பண்ணேன் அப்படின்னு சொல்லவும், அதை ஏன் மீனா கேட்குற, ஒரு திருடனை பிடிக்க வந்த இடத்துல பார்த்தீங்கன்னா மூணு திருடங்க மாட்டிட்டாங்க. என்னங்க சொல்கிறீங்க, எனக்கு ஒன்றும் புரியலையே அப்படிங்கவும், அதையெல்லாம் நான் நேரில் வந்து டீட்டெயிலாக சொல்கிறேன் மீனா. சரி மீனா வீட்டில் எல்லாரும் வந்தாச்சா, எல்லாரும் இருக்காங்களா அப்படின்னு சொல்லி கேட்கவும், இல்லைங்க ரவி ஸ்ருதி இனி வரல அப்படிங்கவும், அப்போ ஓடுகாலியும் பார்லரமா வெண்ணி வரலையா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. இல்லைங்க அவங்க அவங்க ரூமில் தான் இருக்காங்க, வந்துட்டாங்க அப்படின்னு சொல்லவும், அப்படியே ரொம்ப சந்தோஷம், சரி நீ வந்துட்டு ஸ்ருதிக்கு கால் பண்ணி சீக்கிரம் உடனே வீட்டுக்கு கிளம்பி வர சொல்லு அப்படிங்கிறாங்க. அதை கேட்ட மீனா என்னங்க சொல்கிறீங்க எதுக்கு அப்படின்னு சொல்லி கேட்கவும், மீனா நீ முதல்ல அவங்க வீட்டுக்கு கிளம்பி வர சொல்லு, நான் எல்லா விஷயத்தையும் நேரில் வந்து சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு முத்து ஃபோனை கட் பண்ணுறாரு. ஆனால் இங்கே முத்து ஃபோனை கட் பண்ணவும் ஜீவா இருந்துட்டு, ஏங்க நான் தான் வந்து அந்த பணத்தை வந்து திருப்பி உங்கள் அண்ணங்கிட்ட கொடுத்துட்டேன்ல, அப்புறம் எதுக்கு வந்து திருடின்னு சொல்லிட்டு இருக்கீங்க? அதை கேட்ட முத்து, மனோஜ் கிட்ட இருந்து பணத்தை வந்து நீங்கள் ஏமாற்றி தானே எடுத்துகிட்டு போனீங்க, திருப்பி கொடுத்துட்டீங்க அப்படின்னா நீங்கள் செஞ்சது தப்பில்லைன்னு ஆயிருமா அப்படின்னு சொல்லி கேட்கவும், அப்போ ஜீவா இருந்துட்டு, நான் ஒன்றும் அதை வேணும்னு செய்யல, அந்த மனோஜ் என்ன லவ் பண்ணிட்டு கடைசியில் வீட்டில் ஒரு பொண்ணு பார்த்தாங்கன்னு சொல்லிட்டு அவளை கல்யாணம் பண்ணிக்கணும்னு சொல்லி முடிவு பண்ணிட்டான், எங்கே அவன் என்னை ஏமாத்திடுவானோ அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் அந்த பணத்தை எடுத்துகிட்டு போயிட்டேன், இதில் என்னோட தப்பு என்ன இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த பணம் எங்கிட்ட இருந்தங்காட்டி தான் இப்போ உங்கள் கைக்கு திரும்ப வந்திருக்குது, இதுவே மனோஜ் கையில் இருந்துருச்சு அப்படின்னா கண்டிப்பாக அவன் எங்கேயாவது கோட்டை தான் விட்டுருப்பான், அவன் கூட ஒரு வருஷம் வாழ்ந்திருக்கான், அவனை பற்றி எனக்கு தெரியாதா அப்படின்னு சொல்கிறாங்க. ஜீவா இப்படி சொன்னதை கேட்ட முத்து இருந்துட்டு, ஆமாம் ஆமாம் இந்த பொண்ணு சொல்கிறது ஒரு வேளை கரெக்டு தான், அந்த ஓடுகாலி நாய்க்கு வந்து பணத்தை திருடுறதும் பணத்தை தொலைக்கிறதும் என்ன புதுசா அப்படின்னு சொல்லி மனசுலேயே நினச்சிக்கிறாரு. இங்கே மீனா ஸ்ருதிக்கு கால் பண்ணி, என்ன ஸ்ருதி வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சா, முடிஞ்சிருச்சுன்னா கொஞ்சம் சீக்கிரம் கிளம்பி வீட்டுக்கு வரீங்களா அப்படின்னு சொல்லி கூப்பிட்றாங்க. அப்போ ஸ்ருதி இருந்துட்டு, என்ன மீனா எங்கேயாவது போகணுமா அப்படின்னு சொல்லவும், இல்லை இல்லை அதெல்லாம் ஒன்றும் இல்லை, அவர் ஃபோன் பண்ணி சீக்கிரமே உங்களை வீட்டுக்கு வர சொன்னார், அப்படியே ரவியையும் கூட்டிகிட்டு வந்துருங்க அப்படின்னு சொல்லவும், அதை கேட்ட ஸ்ருதி, ஏன் மீனா என்னாச்சு, ஏதாவது ப்ராப்ளமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை ஸ்ருதி, அவர் தான் உங்களை சீக்கிரம் வர சொன்னார், நீங்கள் ரவியை கூப்பிட்டு சீக்கிரம் வந்துருங்க அப்படிங்கவும், சரி மீனா எனக்கு ஒர்க்கெல்லாம் முடிஞ்சிருச்சு, நான் அப்படியே ரெஸ்டாரண்ட் போய் ரவியை கூப்பிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணுறாங்க. இங்கே மீனா ஃபோன் பேசி முடிக்கவும் விஜயா இருந்துட்டு, ஏ என்னடி எதுக்கு வந்துட்டு எல்லாத்துக்கும் ஃபோன் பண்ணி வீட்டுக்கு சீக்கிரம் வர சொல்கிற, என்ன விஷயம் அப்படின்னு சொல்லி கேட்கவும், இல்லத்த அவர் தான் சொல்ல சொன்னார் அப்படிங்கிறாங்க. வீட்டில் என்ன ஏழரை கூட்ட போறானா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ மனோஜ் இருந்துட்டு, ஆமாம்மா உனக்கு வேறு வேலையே இல்லை, ஏதாவது ஒரு பஞ்சாயத்தை இழுத்து விட்டுட்டு கிடப்பான், அவன்லாம் ஒரு ஆளுன்னு சொல்லிட்டு அதையெல்லாம் இதுக்கு மணி பெருசாக எடுத்துட்டு இருக்க அப்படின்னு சொல்கிறாங்க. மனோஜ் இப்படி சொல்லவும் மீனா இருந்துட்டு இன்னும் கொஞ்ச நேரத்தில் தெரியும் யார் யார் எப்படின்னு சொல்லிட்டு அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே மீனா இப்படி வித்தியாசமாக பேசுகிறத பார்த்துட்டு இங்கே விஜயாவும் ரோஹிணியும் ஒன்றும் புரியாமல் பார்த்துட்டு நிற்கிறாங்க. இங்கே ரவியும் ஸ்ருதியும் கரெக்டாக கேட்டுக்குள்ளே நுழையிறாங்க. வரும்போதே வந்துட்டு டே எதுக்குடா வந்துட்டு முத்து சீக்கிரம் எல்லாத்தையும் வர சொல்லியிருப்பாரு, என்ன விஷயமா இருக்கும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அவன் எல்லாத்தையும் வர சொல்கிறான் அப்படின்னா கண்டிப்பாக வந்துட்டு ஏதோ ஒரு பஞ்சாயத்து பண்ண போகிறான், அப்போ கண்டிப்பாக வந்துட்டு இன்னைக்கு ஒரு குறும்படம் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ ஸ்ருதி இருந்துட்டு சூப்பர், அப்போ நம்ம இன்னைக்கு நல்லா என்ஜாய் பண்ணலாம் அப்படின்னு சொல்லவும், ஓ இங்கே நடக்கிற பிரச்சனையெல்லாம் வந்து உங்களுக்கு என்டர்டைன்மெண்ட்டாக இருக்கா அப்படின்னு சொல்லி ரவி கேட்குறாரு. இல்லடா முத்து வந்துட்டு ஏதாவது குறும்படம் ஓட்டுனாரே வந்துட்டு காமெடியாக தானே இருக்கும், சரி வா என்னன்னு சொல்லி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேர் பார்த்தீங்கன்னா உள்ளே வராங்க. பின்னாடியே பார்த்தீங்கன்னா முத்துவும் வராரு. அப்போ உள்ளே வந்துட்டு என்ன மீனா வீட்டில் எல்லாரும் வந்தாச்சா, சரி எல்லாத்தையும் இங்கே கூப்பிடு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ மனோஜ் வந்துட்டு டே ஆல்ரெடி எல்லாரும் இங்கே தான்டா இருக்கோம், என்ன விஷயம், எப்போ பாரு ஏதாவது ஒரு பிரச்சனை இழுத்துட்டே இருப்பியாடா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆனால் இங்கே ரோஹிணி பார்த்தீங்கன்னா பயந்து நடுங்கிட்டு நிற்கிறாங்க. இவன் என்னத்தை வந்து ஏழரை கூட்ட போறான்னு சொல்லி தெரியலையே, ஒரு வேளை வந்துட்டு நம்மளோட விஷயத்தை ஏதாவது கண்டுபிடிச்சிட்டு வந்திருப்பானோ அப்படின்னு சொல்லிட்டு பயந்துட்டு நின்றுட்டு இருக்காங்க. அப்போ ஸ்ருதி இருந்துட்டு என்ன முத்து இன்னைக்கு ஏதாவது குறும்பட ஓட்ட போறீங்களா அப்படின்னு சொல்லவும், இல்லை பல குரல் இன்னைக்கு வந்து லைவ் டெலிகாஸ்டே காட்ட போறேன். ரவி இருந்துட்டு என்னடா சொல்ற அப்படிங்கவும், ஆமாண்டா இந்த டைம் வீடியோல எடுத்துட்டு வரல நேர்லயே கூட்டிட்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு எதுக்கு வெளியே நிற்கிற உள்ளவா அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. இப்போ ஜீவா பார்த்தீங்கன்னா உள்ள வரவும் அதை பார்த்துட்டு இங்கே மனோஜ் ரோஹிணிக்கு பார்த்தீங்கன்னா பயங்கர அதிர்ச்சியாகுது. என்னடா ஓடுகாலி வா எடைச்சு போய் நிற்கிற, இப்போ பேசு, என்ன பார்லரம்மா இவங்க யாருன்னு சொல்லி உங்களுக்கு தெரியுதா? முத்து இப்படி கேட்கவும் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு யாருக்கும் ஒன்றும் புரியல. அப்புறம் ரவி இருந்துட்டு டே யாரா இவங்க அப்படின்னு சொல்லி கேட்கவும், என்னடா ஓடுகாலி அவன் கேட்கறனால பதில் சொல்லு அப்படின்னு சொல்லி முத்து சொல்லவும் இங்கே மனோஜ் ரோஹிணியும் பார்த்தீங்கன்னா அப்படியே பேய் இறஞ்ச மாதிரி நிற்கிறாங்க. அப்போ அண்ணாமலை இருந்துட்டு டே முத்து அந்த பொண்ணு யாரு அப்படின்னு சொல்லி கேட்கவும், பா இவங்க வேற யாரும் இல்லைப்பா, இந்த ஓடுகாலி கிட்ட இருந்து இருபத்தேழு லட்சத்தை ஏமாத்திட்டு போனாங்களா அவங்க தான் இது அப்படின்னு சொல்றாங்க. அதை கேட்டு வீட்டில் இருக்கிற எல்லாரும் பார்த்தீங்கன்னா பயங்கர அதிர்ச்சியாக ஜீவாவையே பார்த்துட்டு இருக்காங்க. ஆனால் இங்கே மனோஜுக்கும் ரோஹிணிக்கே பார்த்தீங்கன்னா குளம் நடங்குது. இவன் எப்படி இந்த ஜீவாவை கண்டுபிடிச்சா, அப்போ எல்லா விஷயமே தெரிஞ்சு போச்சோ, ஐயோ என்னடா பண்ணுறது அப்படின்னு சொல்லி ரெண்டு கிளி திரு திருன்னு முழிச்சிட்டு நிற்கிதுங்க. ஆனால் இங்கே விஜயா பார்த்தீங்கன்னா பயங்கரமாக கோவப்பட்டுட்டு உடனே ஜீவாவை அடிக்கிறதுக்காக வராங்க. அப்போ முத்து இருந்துட்டு விஜயாவை தடுத்துட்டு பொறுங்க பொறுங்க நான் இனி முழு விஷயத்தை சொல்லி முடிக்கல, அதுக்கப்புறம் நீங்கள் யார் அடிக்கிறீங்கன்னு சொல்லி நான் பார்க்குறேன். என்னடா ஒடுகாலி நீ சொல்றியா இல்லை நானே சொல்லட்டுமா? இப்போ விஜயா இருந்துட்டு டே மனோஜ் என்னடா இவன் என்னடா சொல்றான் அப்படின்னு சொல்லி கேட்கவும் இங்கே மனோஜ் பார்த்தீங்கன்னா அப்படி வாயே துறக்காம அப்படி சிலையாட்டம் நின்றுட்டு இருக்காரு. அப்பா இந்த பொண்ணு வந்து மனோஜ் ஏமாத்தி பணத்தை வாங்கிட்டு போனது உண்மைதான், ஆனால் அந்த பணத்தை வந்து ரெண்டு மாசத்துக்கு முன்னாடியே இவங்கிட்ட கொடுத்துருச்சு. அதுவும் எப்படி தெரியுமா, அந்த பணத்துக்கு வட்டி போட்டு முப்பது லட்சமா கொடுத்துருக்காங்க. ஆனால் இந்த ஓடுகாலி நாயும் பார்லரமாவும் சேர்ந்து அந்த பணத்தை வாங்கிட்டு இப்போ வரைக்கும் நம்ம கிட்ட சொல்லவே இல்லப்பா. முத்து இப்படி சொன்னதை கேட்டு மொத்த குடும்பமும் பார்த்தீங்கன்னா பயங்கர அதிர்ச்சியாகிறாங்க. அப்போ மீனா இருந்துட்டு என்னங்க சொல்றீங்க, பணத்தை அவங்க திருப்பி கொடுத்துட்டாங்களா அப்படின்னு சொல்லவும், ஆமா மீனா அதை கேட்டு வந்துட்டு எனக்கே அதிர்ச்சி தாங்க முடியல, என்னதான் நம்ம சொன்னாலும் வந்துட்டு இந்த பார்லர் அம்மாவும் ஓடுகாலியும் நம்ம மேலேயே திருப்பி விட்டுருவாங்க, அதனால தான் வந்துட்டு இவங்க கையோட கூட்டிட்டு வந்திருக்காங்க, எதுக்கு நிற்கிறீங்க, எல்லா விஷயத்தையும் நடந்ததை சொல்லுங்க அப்படின்னு ஜீவாவை பார்த்து சொல்லவும் அப்போ ஜீவா பார்த்தீங்கன்னா நடந்த எல்லா விஷயத்தையும் சொல்றாங்க. நான் போலீஸ் ஸ்டேஷனில் வச்சு தான் வந்துட்டு மனோஜ் கிட்ட பணத்தை கொடுத்தேன், அதுவும் ரோஹிணி தான் வந்துட்டு வட்டி போட்டு முப்பது லட்சமாக கேட்டு எங்கிட்ட வாங்கிட்டு போனாங்க.
அது எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா போலீஸ் ஸ்டேஷனில் சாட்சி இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஜீவா சொன்னதை கேட்டு மொத்த குடும்பமும் பார்த்தீங்கன்னா அப்படியே ஆடி போய் நிற்கிறாங்க. இங்கே விஜயாவுக்கும் நம்ப முடியாத அதிர்ச்சியாக இருக்குது. இங்கே அண்ணாமலை பார்த்தீங்கன்னா அப்படியே பொறுமை இழந்து எந்திரிச்சு வந்து மனோஜை இழுத்து வச்சு சப்பு சப்புன்னு அப்ப அப்புன்னு அப்புறாரு. இப்போ மனோஜ் வந்துட்டு அப்பா இல்லைப்பா அது வந்துப்பா அப்படின்னு சொல்லி சொல்ல வரவும் நீ பேசாதட வாயை திறக்காத அப்படின்னு சொல்லிட்டு மனோஜை போட்டு வெளுத்து வாங்கிட்டு இருக்காரு அண்ணாமலை. அதை பார்த்த ரோஹிணி பார்த்தீங்கன்னா அப்படியே அரண்டு போய் நிற்கிறாங்க. நான் என் வாழ்நாள் முழுக்க சம்பாரிச்சு கஷ்டப்பட்டு ரிட்டையர்மெண்ட் பணத்தை வந்து நீ தொலைச்சிட்டு வந்தப்பவே வந்து நான் உன்னை இந்த வீட்டுக்குள்ளே விட்டுருக்கூடாது. முத்து தான் வந்துட்டு போனா போதுன்னு சொல்லி உன்னை இந்த வீட்டுக்குள்ளே விட்டுருந்தான். நீ அந்த பணத்தை தொலைச்சிட்டு வந்தப்ப கூட இந்த அளவுக்கு எனக்கு வேதனை இல்லைடா. ஆனால் அது திரும்ப கிடச்சி இத்தனை நாளாகி வீட்டில் யார்கிட்டையும் சொல்லாமல் எத்தனை ஒரு திருட்டுத்தனம் பண்ணிட்டு இருந்திருக்க. உனக்கு சேர வேண்டிய பணத்தை நீ என்னமோ பண்ணிட்டு போ, ஆனால் அதில் வந்துட்டு முத்துக்கு ரவிக்கு வந்துட்டு பங்கு இருக்குல்ல. நான் இத்தனை வருஷம் கஷ்டப்பட்டு சம்பாரிச்சு கிடச்ச ரிட்டையர்மெண்ட் பணம் அதை வந்து என் மூணு பசங்களுக்கு கொடுக்கணும்னு தான் நான் நினச்சேன். சொல்லு இப்போ எங்கே அந்த பணம் அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. இங்கே மனோஜ் பார்த்தீங்கன்னா வாயை திறக்காம இருக்கவும் அண்ணாமலைக்கு பார்த்தீங்கன்னா பயங்கரமாக கோவம் வருது. மனோஜை போட்டு இழுத்து வச்சு அடி அடி நடிக்கிறாரு. சொல்லுடா எங்கே அந்த பணம் சொல்லு, அதையும் எங்கேயாவது தொலைச்சிட்டியா அப்படின்னு சொல்லிட்டு போட்டு அடி அடி நடிக்கிறாங்க. அப்போ விஜயா அண்ணாமலையை தடுக்கிறதுக்கு வரவும் அண்ணாமலை பார்த்தீங்கன்னா பயங்கரமாக கோவப்பட்டுட்டு இங்கே பாரு மரியாதையை அந்த அளவுக்கு போய் நின்னுரு, உன்னால தான் அவன் இந்த அளவுக்கு கெட்டு குடிச்சவராயிருக்கா, ஏன் அப்போ அந்த பணம் வந்தது உனக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உடனே விஜயா இருந்துட்டு இல்லை இல்லைங்க எனக்கே வந்துட்டு அது கேட்டு ரொம்ப அதிர்ச்சியாக தாங்க இருக்குது அப்படின்னு சொல்லுவோம். அப்புறம் என்ன வாயை மூடிட்டு நில்லு அப்படின்னு சொல்லிட்டு மனோஜை போட்டு மறுபடியும் அடிக்கிறாரு. சொல்லுடா எங்கடா அந்த பணம் அப்படின்னு சொல்லி கேட்கவும் இல்லைப்பா அந்த பணத்தில் தான் வந்துட்டு நான் ஷோரூம் ஆரம்பிச்சிருக்கேன்ப்பா அப்படின்னு சொல்கிறாரு. மனோஜ் இப்படி சொன்னதை கேட்டு இங்கே மற்றவங்களுக்கு எல்லாரும் பார்த்தீங்கன்னா இன்னும் அதிர்ச்சியாகுது. என்னடா சொல்கிற, அந்த ஷோரூமுக்கு வந்துட்டு உங்கள் மாமனார் தான் பணம் கொடுத்தாரு, அது மூலியமாக தான் ஆரம்பிச்சிருக்குதுன்னு சொன்னேன், இப்போ என்னடா புதுசாக கதை கட்டுற அப்படிங்கவும் இல்லைப்பா எங்கள் மாமனாரெல்லாம் ஒன்றும் காசு தரலப்பா, இந்த காசில் தான்ப்பா நான் ஷோரூமே ஆரம்பித்தேன் அப்படின்னு சொல்கிறாரு. அதை கேட்டு இங்கே முத்துக்கு பார்த்தீங்கன்னா பயங்கரமாக கோவம் வருது. ஏன்டா என் அப்பா காசை எடுத்து பிஸ்னஸ் ஆரம்பிச்சுட்டு உன் மாமனார் கொடுத்ததா சொல்லியிருக்கணும், உனக்கு எத்தனை திமிரு இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு உடனே அடிக்கிறதுக்கு போகிறாரு. உடனே மீனா பார்த்தீங்கன்னா தடுத்துட்டு எங்க பேசாமல் இருங்க, மாமாவே கேட்டுட்டு இருக்காரு, நீங்கள் அமைதியாக இருங்க அப்படின்னு சொல்லி சமாதானப்படுத்துறாங்க. ஆனால் அப்போ அண்ணாமலை இருந்துட்டு என்னம்மா ரோஹிணி இவன் சொல்கிறதெல்லாம் உண்மையா, உங்கள் அப்பா அந்த காசு கொடுக்கலையா அப்படிங்கவும் இங்கே ரோஹிணி பார்த்தீங்கன்னா பயந்து நடுங்கிட்டு நிற்கிறாங்க. இல்லை அங்கிள் அது வந்துட்டு அந்த ஜீவாட்டிருந்து வாங்கின காசுல தான் வந்துட்டு ஆரம்பித்தோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ரோஹிணி இப்படி சொன்னதை கேட்டு இங்கே விஜயாக்கே பார்த்தீங்கன்னா பயங்கரமாக கோவம் வருது. ஆனால் இங்கே அண்ணாமலை பார்த்தீங்கன்னா மறுபடியும் மனோஜை போட்டு வெளுத்து வாங்குறாரு. ஏண்டா அந்த பணத்தை வந்துட்டு எங்கிட்ட திருப்பி தரலைன்னாலும் பரவாயில்ல, உன் பங்கை எடுத்துட்டு முத்துக்கும் ரவிக்கும் சேர வேண்டியது நீ கொடுத்துருக்கணுமா இல்லையா? அவனுங்க ரெண்டு பேரும் கஷ்டப்பட்டு வேலைக்கு போயிட்டு இருக்கானுங்க, ஆனால் அவங்க பணத்தை சேர்த்து எடுத்து வச்சு நீ பிஸ்னஸ் ஆரம்பிச்சிட்டு இருக்கியா? ஒருவேளை உனக்கு பிஸ்னஸுக்கு தேவைப்படுதுன்னு சொல்லி கேட்டிருந்தா அவனுங்களே சரின்னு சொல்லியிருப்பானுங்க. ஆனால் அதை விட்டுட்டு நீ உங்க மாமனார் கொடுத்தாங்கன்னு சொல்லிட்டு எத்தனை பித்தலாட்டம் பண்ணிட்டு தெரிஞ்சிருக்க, மரியாதை வீட்டு விட்டு வெளியில போடா அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அண்ணாமலை இப்படி திடீர்னு சொன்னதை கேட்டு வீட்டில் இருக்கிற எல்லாரும் பார்த்தீங்கன்னா பயங்கர அதிர்ச்சியாக பார்க்குறாங்க. அப்போ விஜயா இருந்துட்டு ஏங்க என்னங்க நீங்க அப்படிங்கவும் இங்கே பாரு விஜயா நீ வாயை மூடிட்டு இதுக்கு மேலேயும் வந்துட்டு அவன் ஒன்றும் திருந்த போகிறது கிடையாது. இந்த மாதிரி வேலையெல்லாம் செய்யறவன் வந்துட்டு நீ எந்த காரியத்தை செய்யறதுக்கும் அஞ்ச மாட்டான். இவன் முகத்துல எல்லாம் வந்துட்டு முழிக்கிறக்கே எனக்கு வந்துட்டு பிடிக்கல, மரியாதையாக வெளியில போக சொல்லு. அப்புறம் ரோஹிணி இருந்துட்டு அங்கிள் இல்லை அங்கிள் அது வந்துன்னு சொல்லவோ சரி நீ பேசாத, அவன் தான் இந்த மாதிரி தப்பு பண்ணுறான் அப்படின்னா நீயும் அவன் கூட சேர்ந்து இத்தனை பித்தலாட்டம் பண்ணிட்டு இருக்கீல, மரியாதையை அவனை கூப்பிட்டு ரெண்டு பேரும் இங்கிருந்து போயிருங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அப்போ மனோஜ் இருந்துட்டு, பா சாரிப்பா, நான் என்ன பண்ணது தப்பு தான்ப்பா, என்னை மன்னிச்சிருங்கப்பா அப்படின்னு சொல்லவும், டேய் இந்த மாதிரி நீ பல டைம் வந்துட்டு மன்னிப்பு கேட்குறத வந்து நான் கேட்டு கேட்டு புளிச்சு போச்சுடா, நீ எல்லாம் வந்து கடைசி வரைக்கும் திருந்தவே மாட்ட, நான் சொன்னதை சொன்னது தான், நீ இந்த வீட்டில் இருக்கிறதுக்கு எந்த தகுதியுமே கிடையாது, பொண்டாட்டி கூப்பிட்டு மரியாதை இங்கே இந்த வீட்டை விட்டு வெளியில் போடா அப்படின்னு சொல்கிறாங்க. டேய் முத்து என்னடா பார்த்துட்டு இருக்க, இவனை கழுத்தை பிடிச்சி வெளியில தள்ளுடா அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை ரொம்ப கோவமா சொல்றாரு. அண்ணாமலையே வந்துட்டு இந்த அளவுக்கு கத்துறதை பார்த்துட்டு வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா பயங்கர அதிர்ச்சியாக பார்த்துட்டு இருக்காங்க. எப்பவுமே பொறுமையா இருக்க அப்பாவா வந்துட்டு இந்த அளவுக்கு ஆவேசப்படுறாரு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே முத்துவே பார்த்தீங்கன்னா பயங்கர அதிர்ச்சியோட நிற்கிறாரு.